வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா குன்னத்தூர் குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கு இந்த சந்தை. இந்த சந்தை பாத்தீங்கன்னா சேவல் சந்தை, ஆட்டு சந்தை, அப்புறம் மொத்தமா இப்ப நாய்க்குட்டி அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆட்டு சந்தையும் பார்க்கலாம். அது உங்களுக்கு ஒரு தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் வீடியோவா வரும். பாருங்க, அப்படியே லைன்ல அப்படியே ஃபுல் டிராபிக்கா இருக்கு இந்த இடம். திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போற பஸ் எந்த பஸ் ஏறினாலும் நீங்க குன்னத்தூரை தாண்டி தான் போகும். ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ராஜாபாளையம் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இங்கேயே நாலு இருக்கு. பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு குட்டி வச்சிருக்காங்க. வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இங்க ஊத்துக்குளிங்கண்ணா.
ஊத்துக்குள்ள இருந்து வர்றீங்க.
ஊத்துக்குளிங்கண்ணா.
சரி, இங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
எல்லாம் இதாண்ணா ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இங்க நாய்க்குட்டி?
அண்ணா மக்கள் வண்டி யூடியூப் சேனல் பார்த்தா வந்தேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணா மொத்தம் இதுல வந்து ஒன்பது குட்டி போட்டுச்சுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ஃபீமேலு எட்டு மெயிலு.
ஆ சரிங்க.
அங்கேயே மூணு குட்டி கொடுத்துட்டோம். இது வந்து ஃபார்ம் எல்லாம் இல்லைங்கண்ணா, இது பாதுகாப்பு, ஹோம் பிரீடு பாதுகாப்புக்கு வாங்கினது.
ஆ Okay okay.
Company போய் கொஞ்சம் பெரிய கம்பெனிங்களா, அதனால ஒண்ணு வாங்கினா சரி விளையாடுறதுக்காக ரெண்டு ஜோடியா வாங்கினோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
அதுலதான் குட்டி போட்டிருக்குதுங்க.
ஆ ஓகே ஓகே. அண்ணா, இதுல சில பிரச்சனைகள் இருக்கும், உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்கண்ணா.
அந்த பிரச்சனைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனா இது வந்து ராஜபாளையத்துல இருந்து பியூர் ஒயிட் எடுத்தீங்கன்னா இந்த காது கேட்காத பிரச்சனை எல்லாம் வரும். ஒரு சில நாய்க்கு தான் வரும்.
ஓகே ஓகே. ஆ
இது வந்து குளிக்க வச்சீங்கன்னா பேட்ச் ஒர்க் வரும்.
ஆ
அந்த பிஸ்கட் கலர்ல பேட்ச் ஒர்க் வந்துன்னா அது ஓல்டு லைனேஜ் நாய் நல்லா இருக்கும்.
சரி சரிங்க. ஆ ஓகே, சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
புள்ளிமான் வகைறாங்க.
என்னங்க?
புள்ளிமான் வகைறாங்க.
ஆ ஓகே ஓகே.
நாய்.
ஆ
இவங்க அப்பா முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு மேல இருப்பாங்க, அம்மா முப்பத்தஞ்சு இன்ச்சுக்கு மேல இருப்பாங்க.
அப்படிங்களா? பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆஹ் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், தாராளமா வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம். சரி சரி.
எங்கிட்ட ஹோம் பிரீடிங்ல இருக்கவங்க தான் ரெண்டு பேருங்க. இது நாற்பத்தி நாலு நாள் ஆச்சுங்க.
அப்படியா? சரி. எப்ப வேக்சின் போடணுங்க?
ஐம்பது நாள்ல போடணும்னா இன்னொரு அஞ்சு நாள் இருக்காங்க.
ஐம்பது நாள்ல. எல்லாமே நாற்பத்தஞ்சு நாள்ல போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
அது இன்னொரு அஞ்சு நாள் ஆகணுங்க, கிளைமேட் சரியில்லை, அதனால இன்னொரு அஞ்சு நாள் ஆகணும்.
சரி சரி. இது ஃபர்ஸ்ட் வேக்சின் நாற்பத்தஞ்சு நாள்ல, ஐம்பது நாள்ல. என்ன ரெண்டாவது வேக்சின் ஒரு மாசத்துக்கு ஒரு
ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் போடணும்.
தொண்ணூறு நாள் அந்த ரேஞ்சில் போடணும்ண்ணா.
போடணும். ஓகே, வேற குட்டி காட்டுறீங்களா?
ஆஹ் காட்டுறேண்ணா.
அண்ணா ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா ஃபைனல் ஒன்பது ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஒன்பது ரூபா கொடுப்பீங்க. எனக்கு கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
அண்ணா உங்களுக்கு பிரீடு நல்லா இருக்குண்ணா. நேரு நேரடியா வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு நேரடியா வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம்.
நேரடியா வந்து கூட பார்த்து இருக்கலாம். இதுக்கு எந்த மாதிரி ஃபுட் எல்லாம் கொடுக்குறீங்க?
அண்ணா தயிர் சாப்பாடு, முட்டை, பால், பெடிகிரி,
ஆ ஆ
சிக்கனு
ரெண்டு நாளைக்கு வாட்டி சிக்கனு.
அதெல்லாம் கொடுக்குறீங்க.
இல்லாம வெறும் சிக்கன் மட்டும் தானேங்க.
உப்பு
சாப்பாட்டோட வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு இன்னும் உப்பு, அப்பா அம்மாவுக்கே இன்னும் உப்பு கொடுக்கலைங்க. ஒன்றரை வயசு ஆகி போகுது, உப்பு கொடுத்ததே இல்லைங்கண்ணா.
கொடுக்கவே இல்லைங்க. சரி சரி சரி.
அந்த மாதிரி ஹெவி ஃபுட்டு தானுங்க. ஹெவி ஃபுட் இல்லைன்னா நான்
எத்தனை குட்டியில எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேலுங்க?
அண்ணா மொத்தம் ஒன்பது குட்டி போட்டுச்சுங்கண்ணா.
ஆ ஆ ஓகே, சரி சரி.
ஒரு ஃபீமேலு, எட்டு மேலு, எட்டு மேலு. அங்க மூணு கொடுத்தாச்சு.
அங்க என்ன ரேட்டு கொடுத்தீங்கண்ணா?
பாஞ்சு ரூபாய்க்குங்கண்ணா.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
தோட்டக்காரர்
ஆ தோட்டத்துக்காரே வாங்கியிருக்கிறீங்களா?
தோட்டத்துக்காரரே வாங்கியிருக்கிறாங்க. எல்லாம் சொந்தக்காரங்க தான் வாங்கியிருக்கிறது.
சரி சரி. ஆ
அதனால அவங்க சரி அனுசரி சொன்னாங்க, பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு அவங்களும் வாங்கிட்டாங்க.
ஆ
நம்ம கிட்ட வந்து பாக்குறாங்களா பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு. ஏழு மணி வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஏழு மணிக்கு மேல நாங்க அஞ்சு பேர் யாராவது ஒருத்தர் கீழே போனா மட்டும்தான் நாய்க்குட்டி கட்ட முடியும். வெளியால் யாராவது வந்து போட்டாங்கன்னா எட்டு காம்பவுண்டு கிட்ட கூட வந்து நிக்க முடியாது, நிக்கவே முடியாது.
ஓகே ஓகே. இங்க முடியாது. நல்லா கமெண்ட்ஸ் நல்லா இருக்குங்கிறீங்க. சூப்பர். மேல ஃபீமேல் ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கா?
ஆஹ் ரெண்டுமே இருக்குண்ணா.
இதை ஃபர்ஸ்ட் டைம், இது ரெண்டாவது டைமா?
இது ஃபர்ஸ்ட் டைம்
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இத மொதல் ஈத்து அப்படிங்கிறவங்க.
ஆமாங்க,
ஃபர்ஸ்ட்லயே எத்தனை குட்டி போட்டிருக்கீங்க?
ஒன்பது குட்டிங்க
ஒன்பது குட்டி போட்டிருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் டைமே குட்டி போட்டிருக்குன்னு இருக்காங்க. ஒன்பது குட்டி போட்டிருக்கு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயங்கள். ஏன்னா ராஜபாளையத்துல கண்ணு தெரியாத வீடு இருக்கு, காது கேட்காது இருக்கு. ஆனா அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா. இது வந்து ஓல்டு லைனேஜ்ல புள்ளிமான் வயறாண்ணா.
புள்ளிமான் வகைரா.
ஆஹ் இது குளிக்க வச்சீங்கன்னா அங்கங்க பேட்ச் ஒரு கலர் இருக்கும், பிஸ்கட் கலர்ல பேட்ச் வரும்.
ஆ ஆ
அந்த பேட்ச் வந்துன்னா ஓல்டு லைனேஜ், அந்த எதுவும் பிரச்சனை வராதுங்க. பியூர் ஒயிட்டா இருந்தா ஒரு சில நாய்கள்ல வரும், எடுக்கிறப்ப பார்த்து எடுக்கணும்.
சரி சரிங்க. ஆ இப்போ நிறைய நாய் பாத்தீங்கன்னா கிராஸ் எல்லாம் இருக்குங்களா?
ஆஹ்
ஒரிஜினலுக்கு மத்த கிராஸ் நாய்க்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரியாது.
ஆனா நமக்கு அந்த அளவுக்கு நான் பார்த்தது இல்ல.
ஏன்னா நீங்க நாய் வளர்த்திட்டு இருக்கிறீங்க, அதை பத்தி.
வளர்த்து. ஆமாங்க. ஆனா கிராஸா வந்து அது முகம் உப்பு மச்சமா இருக்குங்க. கால் வந்து இந்த அளவுக்கு ஊக்கமா இருக்காதுங்கண்ணா கிராஸ்.
ஓகே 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 ஓகே.
இது வந்து ஹெவி பிரீடு. உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரிஜினலா இருக்காங்க.
இது நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு குட்டி.
ஆ
ஆனா பா குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பரா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்குதுங்க. நல்ல தரமான குட்டியா இருக்கு. பாத்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் பத்தாயிரம் ரூபா ஒன்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காரு. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கம்மியான தெரிவாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்க விற்கலினாலும் போன் நம்பர் நம்ம வாங்கி தெரிஞ்சுக்கலாம். ஆனா வணக்கம். இங்க இங்க முடிஞ்ச அளவுக்கு விற்கிறா விற்கமா தெரியல.
அண்ணா வணக்கம்ண்ணா. ம் ம் கான்டாக்ட் பண்ணலாம் தாராளமா.
ஆனா விற்கலைன்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்பர் வந்து தொண்ணூத்தி ஆறு ஐம்பத்தொன்பது எழுநூத்தி இருபத்தி ஒண்ணு அறுநூத்தி இருபத்தி ஒண்ணு.
ஆ உங்க பேருண்ணா?
மணிகண்டன்ண்ணா.
மணிகண்டன்.
மணிகண்டன், ஊத்துக்குளி மணிகண்டன்.
ஊத்துக்குளி மணிகண்டன். ஊத்துக்குளியில எந்த ஏரியால இருக்கிறீங்க?
அண்ணா திம்மநாயக்கம்பாளையம்ண்ணா.
Thimmanayakkampalayam.
Thimmanayakkampalayam.
Okay okay okay, super.
இது
அண்ணா மேல் தனி ரேட்டா ஃபீமேல் தனி ரேட்டா ஒரே ரேட்டுங்களா?
அண்ணா என்ன ஃபீமேல்னா ஒரு ஐநூறு ரூபா கம்மி பண்ணலாம்ண்ணா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணலாம்.
ஆ பேசுனா ஆயிரம் ரூபா
பேசுனா வளர்த்துறவங்களுக்கு வந்து இது கொடுத்துருவீங்க. இது பெட் ஷாப் கேக்குறாங்கண்ணா.
கொடுத்துருவோங்கண்ணா. என்ன எல்லாம் ஒரே ரேஞ்சா நமக்கு இந்த கை பிடிக்கூடாது இல்லைண்ணா வளர்க்குறதுக்கு.
ஓகே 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 ஓகே, சூப்பர்ண்ணா. உண்மையாவே அற்புதமா இருக்கு. இதை செக் பண்ணி கூட பார்த்து வாங்கிக்கலாம்லங்க.
ஆ நீங்க தாராளமா செக் பண்ணலாம்.
செக் பண்ணி பாத்துக்கலாம்.
எல்லாமே செக் பண்ணிக்கலாம்டா.
ஆ ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குங்க. காது
உண்மையாவே குன்னத்தூர்ல அதிக அளவு நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இவர் பாத்தீங்கன்னா ஊத்துக்குளியில இருந்து ராஜபாளையம் ஒரிஜினல் வீடு. நான் பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம், வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. பார்த்துட்டு கூட நீங்க காசு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அப்ப உங்க பேர் சொல்லவே இல்லை. வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவா நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. என்ன தரதல் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காரு அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிவா. உங்க நண்பர்களை ஒருத்தரையும் காணோம், அதான் வரலங்கிறேன்.
அண்ணா வணக்கம் அண்ணா. அவங்க வரலண்ணா.
Okay okay. எத்தனை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா ரெண்டு பப்பி கொண்டு வந்தாங்கண்ணா.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? இன்னொன்னு
அண்ணா இது ராஜபாளையங்க.
இது ராஜபாளையம். ம் எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது மினி அண்ணா இது ஐம்பது நாள் ஆச்சுண்ணா.
ஐம்பது நாள் ஆச்சா? Okay okay. இதுங்க பொம்மேரியன் மினியேச்சர், சூப்பரா இருக்குங்க.
அண்ணா இது பொமரியன் மினி ஏச்சர். ஆமாங்க
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் குட்டு. எப்ப வேக்சின் போடணுங்க இதுக்கு?
நாற்பத்தஞ்சு நாளில் போடணும்.
எப்படி நார்மல் ஃபுட்டு கொடுத்தாவே அப்படியே வளர்த்திக்கலாம்.
ஆ வளர்த்துக்கலாம்.
வீட்டுல வளர்த்துறதுக்கு சூப்பரா இருக்கும். இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அண்ணா இது ராஜபாளையம் பப்பிண்ணா ஐம்பது நாள் ஆச்சுண்ணா.
அது எடுங்க கொஞ்சம் அப்படியே.
ஓகே, ராஜபாளையம் சூப்பரா இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க
இதை கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா அதாங்க ராஜபாளையம் பப்பி நல்ல ஹைட்டு வரும்
அத ராஜபாளையம் பப்பின்னு ஓகே, எப்படி எல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஆ
அண்ணா. நல்ல ஹைட்டு வரும்ண்ணா. காது கண்ணெல்லாம் தெரியும், செக் பண்ணி எடுத்துக்கங்க.
செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பேரண்ட்ஸ் பாத்துக்கலாமா?
ஆமாங்க. ஆ பார்த்துக்கலாங்க பார்த்துக்கலாம்
பேரண்ட்ஸ் பாத்துக்கலாம். ஓகே ஓகே ஓகே. ஏன்னா ராஜபாளையத்துல சில குறைகள் இருக்கு அப்படிம்பாங்க, அதுக்கு தான் நான் கேக்குறேன்.
அண்ணா. அதான் நான் கண்ணு காது தெரியாத கம்ப்ளைண்ட் வருங்க.
ஆ அது எப்படி செக் பண்ணுவீங்க?
அது எல்லாமே செக் பண்ணி தான் கொடுக்குறேன் அண்ணா.
என்ன
அது பார்த்தாலே தெரியுங்கண்ணா. ஆமாம், நம்ம கொடுக்குற கமாண்டை வச்சு பண்ணிக்கலாம்.
பார்த்தாவே தெரியுங்களா? அதக்கா super super. Okay okay okay. இது அதெல்லாம் இல்ல அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம்.
இல்லை நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஏன்னா ராஜபாளையம் நிறைய பேர் எடுத்துட்டு அதான் சொல்றாங்க. என்ன ரேட்டு வருதுங்க?
நல்லா இருக்கு. நான் இது எட்டு ரூபா சொல்கிறேண்ணா ஃபீமேலு.
எட்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்கலாம்?
நான் கேட்குறாங்க, கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
இங்க என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
நான் இங்கே அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்களா? நீங்க என்ன ரேட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரும்னு பாக்குறீங்களா?
ஆமாம், ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரா இருக்கு. உண்மையா பாத்தீங்கன்னா ராஜபாளையம் நல்லா செக் பண்ணி தர்றேன், பேரண்ட்ஸ் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வேக்சின்ல போட்டாச்சுங்களா? ஏன்னா ஐம்பது நாளுங்கிறீங்க.
அண்ணா என்ன என்ன அண்ணா என்ன என்ன போடலாண்ணா?
போடல.
போடல அண்ணா, போடணுங்க, அடுத்த வாரம் போட்டுடலாம்
நீங்க நாற்பத்தஞ்சு நாள்லயே போட்டுருவீங்களா? அடுத்த வாரம் போட்டுக்கலாம். Okay okay. Final rate என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா. அதான் ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்
ஐநூறு ரூபாய் கம்மியா. எந்த மாதிரி தரத்துல உங்ககிட்ட நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு இப்போ? இப்ப கரண்ட்ல
அண்ணா. கரண்ட்ல இது ரெண்டு தானே இருக்கு
என்னங்க பொம்மையெல்லாம் குட்டி போட்டுச்சுன்னு போன வாரம் சொன்னீங்க, ரெடி ஆகுமா?
அண்ணா. ரெடி ஆகணுண்ணா. ஆமாங்க
இப்ப வேற எதுவுமே எந்த தரத்துல எந்த குட்டியுமே இல்லையே இப்போ?
அண்ணா, இப்போ இல்லைண்ணா, இதுதானே இருக்கு.
இப்ப இல்ல.
ஆமாங்க.
சரி சரி சரி. உங்க கான்டாக்ட் பண்ற போன் நம்பர் சொல்லுங்க.
Six three eight two four one three five zero nine.
ம் இந்த நம்பரை டிஸ்பிளேல தரலாம். ஓகே, வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்துருவீங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் நிறைய நம்ம சிவா கொண்டு வந்திருக்காரு. குன்னத்தூர்லயே வாங்க, இவர் நம்பர் நாங்க டிஸ்பிளேலயே தரா, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி சிவா. ரொம்ப நன்றி. வேலன் பெட்ஸ் வேலன் பாத்தீங்கன்னா லேப் கொண்டு வந்திருக்கு, அப்படி அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
ஆஹ் லேப் கொண்டு வந்திருக்கீங்க, எத்தனை லேப் வந்திருக்கீங்க?
அண்ணா மூணு பப்பி கொண்டு வந்துருக்குங்க.
மூணு பப்பி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
அவங்க இருக்கிறது அதையும் சேர்த்தீங்களா?
ஆ அதுவும் சேர்த்து
சரி சரி, என்ன அதையும் வாங்குங்க. ஓகே, சூப்பரா இருக்குங்க. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது நாற்பது நாள் ஆச்சுங்கண்ணா.
நாற்பது நாள் ஆச்சா? என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது மேல் ஆறு ஐநூறுங்க, ஃபீமேல்ல ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க.
ஆ ஓ, மேல் ஆயிரம் ஆறு ஐநூறு, ஃபீமேலு அஞ்சு ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஆமாங்க, அஞ்சு ரூபாங்க.
அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணா அது அதே ரேட் கம்மி தாங்கண்ணா.
சரி, வேக்சின் எப்போ போடணுங்க?
அண்ணா வேக்சின் இப்போ பண்ணிக்கலாம்ண்ணா, இனிமேல் பண்ணிடலாங்க.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகே, இது ஒரிஜினல் தானுங்க?
ம் ஆமாண்ணா, பப்பி டிபி போட்டிருக்குங்க.
ஆ அப்படியா?
இருபத்தி ரெண்டு நாள் ஒரு வேக்சின் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஆமா ஆமா, இன்னொன்று உள்ள இருக்குதுங்க.
மூணு குட்டி இருக்கு, நீங்க ஒரு ரெண்டு குட்டி தான் இருக்கு. அதையும் எடுத்து பார்க்க முடியுமா?
ஆ அதை காமிங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஓகே, அந்த குட்டிங்களா?
அண்ணா அது ஃபீமேலுங்க, இது ரெண்டும் மேலுங்க.
அது ஃபீமேலு. எது மேலு? இது ரெண்டுமே மேல, ரெண்டு மேல ஒரு ஃபீமேலு.
ஆமா இது ரெண்டு.
ஓகே, இது எப்படிங்கண்ணா அந்த லேபுக்கு உணவு ஐட்டம்லாம் எப்படிண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. அண்ணா இது லேப் ஒர்க்ல நீங்க நார்மலா ஹோம்மேட் ஃபுட்டே கொடுத்துக்கலாங்க.
ஆ
தயிர் சாப்பாடு, பால் சாப்பாடு, பெடிகிரி அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இப்போ நான் பெடிகிரி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஏன்னா ஒரு பெரிய நாயா வளரும்.
ஆமாங்க ஆமா ஆமா.
அந்த நாய்க்கு பாத்தீங்கன்னா ஹெவியா உணவு கொடுத்தா தான் அது கமெண்ட்ஸ்ல வேற மாதிரி இருக்கும்.
நீங்க சிக்கன் மட்டன் எல்லாம் கொடுக்கலாங்க.
ஆ பெடிகிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
இப்போ வந்து பெடிகிரி கொடுத்துட்டு இருக்கு. ஆமா பெடிகிரி கொடுத்துட்டு இருக்குங்க.
இப்ப நார்மலா பெடிகிரி கொடுத்தா தான் வளரும்.
இல்ல அப்படி இல்லைங்க, கொடுத்தா நல்லா ஹெவியா இருக்கு.
ஆ ஹெவியா இருக்கு.
இந்த மாதிரி கொஞ்சம் நான் ஃபுட்டை மாத்திட்டாங்க.
நம்ம வீட்டுல சாப்பிடுற தயிர் சாப்பாடு பால் சாப்பாடு எல்லாம் கொடுத்தா
தயிர் சாப்பாடு கொடுத்தாலும் பாத்தீங்கன்னா முட்டை ஏது கொடுக்கணுங்க, ஏதாவது கொடுக்கணும், கொஞ்சமாவது எண்ணெய் ஏதாவது கொடுக்கணும்.
முட்டை கலந்து கொடுக்கணும்.
ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் வேக்சின் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம நான்வெஜ் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம்.
ஆ ஓ, அதெல்லாம் கொடுத்தா என்ன போன் இந்த போன்லாம் கொஞ்சம் ஹெவியா வரும்.
நல்ல ஹெவி போன் இந்த மாதிரி வருங்க.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க.
நல்லா ஹெவி போனுங்க, நல்லா ஆப்பிள் ஹெட்டு.
ஆ இருங்க, என்னமோ சொல்றேன் இருக்காரு, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு.
நான் லேப் பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிள் லெட்டு வரணுங்க.
ஆ
ஆப்பிள் லெட்டு இந்த இயர் செட்டிங்க, போன் பாருங்க, டபுள் போனுங்க.
ஆ Okay okay.
நல்லா பப்பி ஷார்ட் டைல் நல்லா பக்காவா இருக்கும்.
சரி சரி சரி, சூப்பரா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. ஆ இப்படி காட்டுங்கண்ணா.
அதுங்க அதுங்க
ஓகே ஓகே ஓகே, அவரே காட்டி விடுங்க, அவரு ஆசையா இருப்பாருங்க. சரி, விலை கன் கன் கன்ஃபார்மா இந்த விலைக்கு நான் கொடுப்பேன்னா எந்த விலைக்கு கொடுப்பீங்க?
நான் ஒரு ஐநூறு ரூபா அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஒரு ஆறு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். ஆண்குட்டி
என்னங்க, ஏன்னா நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
கண்டி. ஆனா வெளியில மார்க்கெட் ரேட்டு கண்டிப்பாங்க.
அது இல்லாம குன்னத்தூர்ல குறைந்த விலைக்கு நாய்க்குட்டி கடைக்கு நம்ம போட்டுருக்கிறோம்.
பெட் ஷாப்ல இந்த குட்டி எடுத்தீங்கன்னா ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆ
நம்ம பிரீடருங்க நம்ம கம்மியா பண்ணி தரோம்.
அப்படிங்களா? சரி, உங்க போன் நம்பர் சொல்லிருங்க.
ஆமாங்க, ஆறு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். ஃபீமேல் அஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். நான் வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six.
ah ah Okay okay, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
நிறைய நாளா இவரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க,
மூணு வருஷமா இந்த நாய்க்குட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இங்க பரவாயில்லையா? இங்க நாய்க்குட்டிகள் அதிக அளவு கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க, நல்லா இருக்கு.
அண்ணா ரெகுலரா போயிட்டு இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, நன்றி.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோம்பை அப்படின்னு ஒரு நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஒரிஜினலா கிராஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். நான் வேலன் பெட்ஸ் கௌதம், நான் திருப்பூர்.
சரி சரி, என்ன இப்ப நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க, இது கோம்பைங்களா?
ஆமா, கோம்பை ரெண்டு குட்டி கொண்டு வந்தோம், ஒண்ணு கொடுத்தாச்சு.
ஒண்ணு கொடுத்துட்டீங்களா? என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
நான் அது அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தேங்க.
அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தீங்களா? சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு, இது ஒரிஜினலா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரிஜினல்லாம் கேட்டீங்கன்னா கோம்பையை பொறுத்த அளவுக்கு இந்த ஹெட் வரணுங்க, இந்த பிளாக் மாஸ்க் வரணும், இந்த காது கருப்புங்க, இந்த முதுகு லைனேஜ் பாத்தீங்கன்னா இந்த லைன் இருக்கும், லைட்டா இருக்குங்க.
ஆ ஆ அப்படி லைனேஜ் ஒன்றும் வரலீங்களே.
அது வளர குட்டியில் இருக்குங்க, வளர வளர கம்மியாகும்.
ஆ சரி சரிங்க.
இந்த ரத்த சவலை அதோட அடையாளமே.
ஓகே ஓகே, ரத்த சவலை.
ரத்த சவலையில வரணுங்க, இந்த பிளாக் மாஸ்க், இந்த காது கருப்பு, அக்ரஸிவ்.
ஆ ஓகே.
ரெண்டாவது ஒரிஜினலான்னு கேட்டா ஃபாதர் மதர் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ அப்படியா?
நம்ம ஃபார்முக்கு வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப கரண்ட்ல எந்த மாதிரி நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு?
நான் இதுல வந்து ஒரு ஆறு பப்பி இருக்குங்க. இந்த ரெண்டு தான் கொண்டு வந்தோம், நாலு பப்பி அங்க இருக்கு.
ஆ சரி சரிங்க. ஆ
அது போக ராஜபாளையம் மேட் பண்ணி வச்சிருக்குங்க. நான் இன்னும் பத்து நாள்ல குட்டி போட்டுரும், கொண்டு வந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா? ஓகே, கொண்டு வந்துடுவீங்க. சரி சரி, ஓகே ஓகே.
சிப்பிப்பாறை இருக்கு, சிப்பிப்பாறை வேணா எடுத்துக்கலாம்.
சரி, இல்லை ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
நான் இது ஃபீமேல் அஞ்சு ரூபானா நாலு ஐநூறு பண்ணி தரலாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. உங்க ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி.
ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம், எந்த ஊரா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
கேரண்டியோட கொடுக்குறோம். நீங்க எந்த டாக்டர் வேணா செக் பண்ணிக்கலாம்.
ஆ கேரண்டி
ஒரிஜினலா இல்லையா அப்படின்னு கேட்டா ஒரிஜினல் கேரண்டி கொடுக்குறோம்.
கிளாஸ் சொல்லிட்டாங்க, என்ன சொல்றீங்க?
கிராஸ்ன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு குட்டிக்கு நாலு குட்டியை கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வாங்கிட்டு போயிடலாமா?
இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு.
அண்ணா வணக்கம் சொல்லுங்க.
யாருன்னு கேட்போம். வணக்கம் நண்பரே, என்ன வித்தியாசமா இருக்கிறீங்க?
அண்ணா வணக்கம் சொல்லுங்கண்ணா. ஆமாங்க,
தலையில ஏதோ ஒண்ணு போட்டு நின்றுருப்பீங்க.
அது குளிர் போயிடுச்சு இல்லைங்க.
ஓகே ஓகே, சரி சரி. எவ்வளவு நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க? கொஞ்சம் நல்லா காட்டுங்க, ஃபேஸே தெரிய மாட்டேங்க.
அண்ணா என்ன நாலு குட்டி இருக்குங்க.
நாலு குட்டிங்களா? எடுத்து காட்ட முடியுமா?
அது குளிரா இருக்கா நடுங்கிட்டு இருக்காதாங்க.
இல்ல இப்ப குளிர் இல்லைங்க. எடுங்க எடுங்க பாக்கலாம். சூப்பரா இருக்குங்க. இது கன்னிங்களா இல்ல நார்மல்?
அண்ணா சிப்பி பாருங்க.
நாலு நார்மல் தான். என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமா அண்ணா, மேல் ஆறு ரூபா வருங்க, ஃபீமேல் அஞ்சு ரூபா வருங்க.
ஓ, மேல் ஆறு ரூபா வருது, ஃபீமேல் அஞ்சு ரூபா வருது.
ஃபீமேல் அஞ்சு. ஆமாங்க
சரி சரி, எந்த தரத்துல கொண்டு வந்துடுறீங்க வாரம் வாரம்?
அண்ணா, வளர்த்து கொண்டாடுறதுங்க.
ஆ
அது கொஞ்சம் சாப்பாடு பத்தாம கொஞ்சம் சின்ன சைஸ் ஆயிடுச்சு.
அப்படியே இருக்குதா? Okay okay. வேக்சின்லாம் உங்க பெரிய நாய்க்கு போட்டுருக்கிறீங்களா?
ஆ, வேக்சின் எல்லாம் போட்டிருக்கு.
போட்டுருக்கிறீங்க. எவ்வளவு இன்ச்சு வரைக்கும் வளருங்க?
ஆனா அது சிலது இருபத்தெட்டு வருங்க, முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும்.
ஆ அப்படிங்களா? Okay okay. இது ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்? இந்த ரேட்னா நான் கொடுத்துருவேன், அவ்வளவுதான்.
ஆனா ஒரு இரநூறு முந்நூறுவா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
நம்ம சேனலை பாட்டு வர்றவங்களுக்கு கம்மியா வர்றாங்களா?
ஏன்னா ஆ சேனல் பாட்டு வராங்க, ஃபோன் பண்றாங்க. ஆ ஆ வராங்க வராங்க.
வர்றாங்களா? வந்துருக்கு, வாங்கியிருக்கிறாங்களா?
ஆ வாங்கியிருக்கேன்.
சரி, அவங்களுக்கு ஏதாவது கம்மி பண்ணி தருவீங்களா?
ஆ அவங்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
ஓ பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு இருக்கு. இதுவும் சிப்பி பாருங்களா, இது வேற மாதிரி இருக்குங்க.
அது அது ஒண்ணு கோம்பை கிராஸுங்கண்ணா.
கோம்பை கிராஸ்.
ஆமாங்க.
இதை எடுங்க பாக்கலாம். பாத்தீங்கன்னா கோம்பை கிராஸ்னு அவரே சொல்லியிருக்காரு.
ஆ கோம்பை கிராஸ்.
நிறைய பேர் கிராஸ் குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க, பார்த்து வாங்கிக்கிங்க. கடைசியில் நான் தான் வீடியோ எடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்லிடுவீங்க.
கிராஸ்னா கிராஸ்ன்னு சொல்லிடுவோங்க. ஆ சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே. எப்படி கோம்பை வேற நாய் கிராஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, அம்மா கோம்பைங்க, அது நாட்டு நாய் கூட கிராஸ் ஆயிருக்கு.
அப்படியா? Okay okay. ஏன்னா நாம தான் பார்த்து வளர்த்தோம். ஏன்னா நாட்டு நாய் பெண் நாய் இருக்குனாவே உள்ள வந்துரும்.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமா.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இதை?
ஆ இது ரெண்டு ரூபா வருங்க.
ரெண்டா என்னங்க கிராஸே ரெண்டாயிரம் வருதா?
ஆமா, ஒரிஜினல் ஆறு ரூபா ஏழு ரூபா வருங்க, கிராஸ் ரெண்டாயிரம் ரூபா வருங்க.
ஆ சரி, உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
ஆனா nine eight four three three nine three two double எயிட்டுங்க.
ம் ம் எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
ஆனா இங்க சந்தை இந்த சந்தை மட்டும்தாங்க, வேற எங்கேயும் போறது இல்லைங்க.
இந்த சந்தைகளுக்கு மட்டும்தான் வரீங்க, வேற எங்கேயும் வர மாட்டீங்க? ஓகே ஓகே, சரி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர் வாரம்போது திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பாத்தீங்கன்னா பூரா சேவல் சந்தைன்னு சொல்லலாம். நிறைய சேவல்கள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சந்தைக்கு நீங்க வாரந்தோறும் வர்றதா திங்கட்கிழமை காலையில வர்றோம். இந்த மாதிரி சேவல்கள் பாருங்க, நிறைய சேவல்கள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குன்னத்தூர் வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தையில் உங்களுக்கு பயனுள்ள சந்தையா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.